ஒரு நாளைக்கு 300 to 500 kilo கத்திரிக்காய் பறிக்கிறேன். ஒரு அரை ஏக்கர் புடலம் போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 250 கிலோ வரும். அப்போ நம்ம கிலோ 10 ரூபா விற்றாலும் 4 லட்ச ரூபா விற்று போடுது. சனி ஞாயிறுலாம் ட்ராவல்ஸ், அதாவது டூரிஸ்ட் பார்க் மாதிரி என் இடம் ஆயிரும்.
ஆ இங்கேயே வந்து வாங்கிட்டு போகிறது.
வந்து பார்க்கறது போகிறது ஆச்சரியமாக இருக்குது அவங்களுக்கு.
ம்.
மக்கள் விரும்பி வாங்குறது உண்மையாலுமே இயற்கை காய்கறிகளை வாங்கி சாப்பிட்டா நோய் நொடி இல்லாமல் வாழலாம். ஒரு ப்ரொஃபஸர் ஐயா சொல்கிறார், அப்பா நல்ல காயில் தான்ப்பா நல்ல பூச்சி போய் உட்காரும்.
அண்ணா, ஒரு 25 வருஷமா நீங்கள் வந்து திராட்சை சாகுபடி பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ சமீபமாக 5 வருஷமா வந்து காய்கறி சாகுபடி, கத்திரிக்காயில வந்து தக்காளி, புடலை, பாவைன்னு நிறைய பண்ணுறீங்க. எப்படி இந்த இது பண்ணணும்னு தோணுச்சு?
இது பண்ணணும்னு தோணுச்சுன்னா மக்கள் விரும்புகிறாங்க இன்றைக்கி.
ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா காய்கறி பயிர் நிறைய, அதாவது வேறு பயிரில் எந்த லாபமும் கிடைக்கிறதில்ல. அதாவது இப்போ நம்ம நெல் நட்டோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நடவு கூலி 5500 ரூபாய். அது நாற்று. இன்றைக்கி எல்லாமே லேபர் எல்லாம் அதிகமாகுது. இதில் லேபர் போனாலும் நமக்கு கிடைக்குது வருமானம். ஒரு ஏக்கருக்கு கத்திரிக்காய் நார்மலாக நான் சாதாரணமாக எடுத்துக்கிட்டால் கூட ஒரு 250 கிலோ ஒரு நாளைக்கு பறிக்கிறேன், 300 கிலோ பறிக்கிறேன். ஆமாம், 500 கிலோ ஒரு நாளைக்கு 300 to 500 kilo கத்திரிக்காய் பறிக்கிறேன்.
ஒரு ஏக்கரில் கத்திரிக்காய் போட்டிருக்கீங்க.
ஒரு நாள் டு ஒரு நாள். மாதம் 15 டன் வந்துடுது, ஈஸியாக வந்துடுது.
ஓ,
நமக்கு நல்லா பறிச்சதுன்னா 2.5 மாதம் டு 3 மாதம் நல்லா பறிக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா 15 30 40 டன் வந்துடுது அதில் ஒரு ஏக்கருக்கு. அப்போ நம்ம கிலோ 10 ரூபா விற்றாலும் 4 லட்ச ரூபா விற்று போடுது. வேறு எதுலேயுமே லாபம் இல்லை. இப்போ இதை பண்ணும்போது நல்லா இருக்குது. அதாவது இந்த 10 ஆளுக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்குது, நம்ம எல்லா வேலையும் செஞ்ச மாதிரி இருக்குது, லாபகரமான பயிராக தெரியுது.
கத்திரிக்காய் சொன்னீங்க, அதே மாதிரி தக்காளி இதெல்லாம் எப்படி இருக்கு?
பாகல், பீர்க்கன், புடலை நான் எல்லாம் போடுறேன். வெள்ளை முள்ளங்கி போடுவேன், வெங்காயம் போடுவேன், சீசனுக்கு தகுந்த மாதிரி
அதெல்லாம் எப்படி இருக்குது ரேட்டு? அதை எப்படி ஈல்டு கிடைக்குது?
எல்லாமே நான் முடிஞ்ச அளவுக்கு என்னையால் ஹோல்சேல் கொடுக்கறத விட நான் கொஞ்சம் ரீட்டைல் பண்ணிடுறேன். எனக்கு ஒரு நாளைக்கு 100 கிலோ 200 கிலோ ரீட்டைலே விற்கிதுன்னா எல்லாம் தெரியுது. நேரடி கொள்முதல்
இல்லைண்ணா, ஈல்டு எப்படி கிடைக்குது? இப்போ இது சொன்னீங்களா, அது மாதிரி கேட்குறேன்.
ஈல்டெல்லாம் நல்ல ஈல்டு தான். அதாவது புடலெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 80 பறிப்பு பறிக்குது. அதாவது ஒரு அரை ஏக்கர் புடலம் போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 250 கிலோ வருது. அதாவது 55 நாளைக்கு மேலே ஒரு 15 நாளைக்கு 20 நாளைக்கு கொஞ்சம் கம்மியாக தெரியும். அப்புறம் இந்த 70 நாளைக்கு மேலே 120 நாள் 150 நாள் வரலும் சரியான தட்டு தட்டும்.
ஓ,
டெய்லி 250 கிலோ 300 கிலோ வரும். டெய்லி பறிக்கணும். நல்ல வருமானம் தான். 10 ரூபா விற்றாலும் ஒன்றும் மோசம் இல்லைன்றது தான்.
சரி. இப்போ இதில் என்னென்ன பயிர்கள் எவ்வளோ எவ்வளோ அளவில் போட்டிருக்கீங்க?
நமக்கு இருக்கிறது மொத்தம் 3 ஏக்கர் 89 சென்ட்டு நிலம்.
ஓகே
3 ஏக்கர் 89 சென்ட்டில் 1 ஏக்கர் கத்திரிக்காய் போட்டிருக்கேன்.
ஓகே.
இது இலை நடவு, அது முதிர் நடவு.
ரெண்டு பகுதியாக பிரித்து போட்டிருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு பகுதியாக பிச்சு போட்டிருக்கேன். ரெகுலராக.
அரை ஏக்கரா அரை ஏக்கரா.
ஆமாம், ரெகுலராக வர மாதிரி.
ஆ, ஓகே. இந்த பேட்ச் முடிஞ்சோன்னா அந்த பேட்ச் வந்து.
இது ஒரு நாளைக்கு, அது ஒரு நாளைக்கு, இது ஒரு நாளைக்கு, அது ஒரு நாளைக்கு பறிப்பேன்.
ஓ,
அப்போ ஆவரேஜ் டெய்லி ஒரு 250 to 300 kilo எனக்கு கிடைக்கும்.
ஓகே.
நேற்றுக்கு பறித்தேன், அந்த வயலில் வந்து 230 கிலோ கிடச்சிருக்குது.
ஆ,
இப்போ தாங்க ஒரு 7வது 5வது பறிப்பு இனிமேல் வந்துடும்.
என்ன என்ன ரகம் போட்டுறீங்க கத்திரியில்?
இது வந்து லலிதான்னு சொல்லி ஹைப்ரிட் சீடு தான்.
ஓ, அதான் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
ஆரம்பத்துலேருந்து அதான் போட்டுட்ருக்கீங்களா?
இல்லை, ஒவ்வொரு சீசன் துருவா போட்டுட்டு இருந்தேன். துருவா நிறைய கடை பிடிக்குது. சிம்ரான் போட்டேன், அப்புறம் நாட்டு வெரைட்டி போட்டேன், மணப்பாறை போட்டேன்.
ஆ. லைட்டிங் புடலை பாகல்லாம் எப்படி போட்டிருக்கீங்க?
இது அரை ஏக்கர், அது அரை ஏக்கர்.
புடலை அரை ஏக்கர், பாகல் அரை ஏக்கர்.
ஆமாம், புடலை, பாவை, பீர்க்கன் மூணும் போட்டிருக்கு.
ஓகே. 3 அரை ஏக்கர்.
அதில் அந்தாண்ட ஒரு இளஞ்செடி, இது முதல் செடி.
ஆ.
இப்போ இதில் ஒரு 5 லைன் பாவை, 5 லைன் புடலை, 5 லைன் பீக்கன்.
ஓ ஓ, இந்த லைன்லேயே.
ஆமாம், இப்போ அந்தாண்ட ரிமூவ் பண்ணிட்டேன்.
Okay okay.
இந்த ஆண்டை பீக்கன் ரிமூவ் பண்ணிட்டேன்.
ஆ.
பீக்கன் சீக்கிரம் முடிஞ்சிடும்.
Okay okay.
பாவையும் புடலனும் ஓரளவுக்கு கிடைக்கும். பாவை 70 பறிப்பு வரும், புடலை 90 பறிப்பு வரும்.
ம். தக்காளியும் போட்டிருக்கீங்க. தக்காளி எவ்வளோ போட்டிருக்கீங்க?
தக்காளி இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 65 சென்ட்டு
ம்.
நட்டிருக்கேன். 4 அடி கேப்பு, 2.5 அடி செடி வச்சுருக்கிறேன்.
ஓகே. இதெல்லாம் கத்திரிக்காயெல்லாம் என்ன கேப்பு?
கத்திரிக்காய் வந்து 4 அடிக்கு 3 2.5 வைப்பேன். பார்த்திங்கன்னா இப்போயே அடைச்சிக்கிச்சு.
இப்போ காய்கறி பயிர்களை பொறுத்தவரை என்னென்ன பராமரிப்புகள்லாம் தேவைப்படுதுங்க?
பராமரிப்புகள் கண்டிப்பாக தெரியும். டெய்லியும் காலையிலையும் சாயந்தரமும் காட்டை சுற்றி வந்தால் தான் பராமரிப்பு வந்து கற்றுக்க முடியும்.
ஆ.
ஏன்னா பூச்சி தாக்குதல் வருதா, இல்லை புழு தாக்குதல் வருதா என்னென்னு பார்க்கணும். பூமியில் வந்து நம்ம உழைக்கிறோங்கிறத விட பராமரிப்பு முக்கியம்.
இல்லைன்னா என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது, என்னென்ன தாக்குதல்லாம் வருது?
அதாவது காயில் வந்து கத்திரிக்காயில் வந்து தண்டு புழு தான் மெயினாக தாக்கும். மெட்டாரிசியம்னு ஒன்று இருக்குது, அது வந்து சிலஞ்சில கனியாக அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும்.
ஓகே.
அப்புறம் மழை அதிகமாக பெஞ்சுச்சுன்னா இலை உதிரல் வரும், இலை பழுப்படிக்கும்.
ம் ம். இதுக்கான செலவுகள்ன்றது எவ்வளோ?
செலவுகள் என்பது இன்றைக்கி செடி 1 ரூபா 1 ரூபா சீசனில் 1.25 ரூபாய்க்கு வாங்குறேன் கத்திரி செடி.
எது? இது மற்ற செடிகள்லாம்?
மற்ற செடியெல்லாம் விதையாக வாங்கிடுவேன். தக்காளி நான் அது ஜனவரிக்கு நட்டுருவேன். இப்போ அது முன்னாடியே நட்டுட்டேன்.
இல்லை, இப்போ நீங்கள் அந்த திராட்சையில் நல்ல லாபம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ஏன் நீங்கள் திராட்சையே பண்ணாமல் பாதி காய்கறி பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கே வந்தீங்க?
ஏன் அப்புறம் எல்லா காடுமே நான் திராட்சையாக பண்ண முடியாதுல்ல, அதுக்கான ஆட்கள் லேபர் தேவையில்ல.
ஆ. ஆ.
லேபர் எனக்கு கிடைக்கிறது ரொம்ப கடினம். கிளைமேட்டும் செட் ஆகணும். ஒரே டைமில் என்னால் அழிக்க முடியாது.
ஓ.
இப்போ காயின்னா ஒரு நாளைக்கு 500 கிலோ வெளியில் அனுப்புகிறேன், 1000 கிலோ அனுப்பிடுறேன்.
ம்.
திராட்சை ஒரு நாளைக்கு 500 கிலோ வெளியே அனுப்ப முடியாது இல்லையே, வாங்க வர்றதுக்கு வரமாட்டேன்.
வெளியே அனுப்ப முடியாது. இன்னொன்று மொத்தமாக லாஸ் ஆனாலும் ஹெவியாக லாஸ் ஆயிரும்.
ஆமாம், வரமாட்டேங்கிறாங்கல்ல.
இப்போ நீங்கள் திராட்சைகள்லாம் இங்கேயே விற்பனை பண்ணிடுறீங்க, காய்கறிகள்லாம்
காய்கறியில் டெய்லி 200 கிலோ, 150 கிலோ 200 கிலோ விற்றுருவோம் இங்கே.
இங்கேயே?
ஆமாம், இப்போ கத்திரிக்காய் 500 கிலோ வருதுன்னா 150 கிலோ இங்கே விற்றுருவோம், 350 கிலோ வெளில தரேன்.
ம்.
எல்லாம் இங்கே வராங்க.
இதில் உங்களுக்கு தோராயமாக எவ்வளோ லாபம் கிடைக்குது இந்த காய்கறி சாகுபடியில் மட்டும் கேட்குறேன் நான், திராட்சையில் விட்டுட்டு.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் காய்கறின்னா நம்ம கிளைமேட் செட் ஆகணும், நல்லா பூக்கள் அதிகரிக்கணும். இப்போ பாருங்கள், முன்னாடி வச்ச பூவெல்லாம் கொட்டிருச்சு, இப்போ பூ வச்சிருச்சு, பூ பிஞ்சு இருக்குது.
ம் ம்
இப்போ ஒரு நாளைக்கு இப்போ நேற்றுக்கு 250 கிலோ பறிச்சிருக்கிறேன்.
ம்.
இப்போ நான் ஒரு நாள் டு ஒரு நாள் பறிப்பேன். குறைஞ்சபட்சம் கத்திரிக்காய் 20 ரூபாய்க்கு மேலே விற்றுச்சுன்னா ஒரு கிலோவுக்கு 10 ரூபா கிடைக்கும்.
ம். ஓ, 10 ரூபா, பாதிக்கு பாதி லாபம்.
10 ரூபா செலவாயிடும் கண்டிப்பாக.
அதே மாதிரி பாகல் புடலைக்கெல்லாம் என்ன மாதிரியான பராமரிப்பு தேவைப்படுதுண்ணா?
பாகு பகலுக்கு நான் 10 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு கடலை புண்ணாக்கு ஃபஸ்ட் எடுத்து கரைச்சி ஊற்றுவேன்.
ஆஹா.
கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, கொட்டை புண்ணாக்கு, அப்புறம் இதெல்லாம் நிறைய எருவெல்லாம் கலந்து ஆர்கானிக் இன்புட்டுன்னு கவர்மெண்ட்லேருந்து நிறைய கம்பெனியில் கொடுக்குறாங்க. இலை மக்கெல்லாம் கிடைக்கும் நிறைய.
ம்.
இந்த நகராட்சியில் மக்கும் குப்பையிலேருந்து எடுக்கிறாங்க.
ஓகே, அதெல்லாம் வாங்கிடுவீங்க.
அதெல்லாம் டன்னு பரவாயில்ல. எனக்கு 1.5 ரூபா ரேட்டுக்கு போன டைம்லாம் கொடுத்தாங்க.
ஓ.
கிலோ 1.5 ரூபா.
வண்டி வாடகை மட்டும் தான் கொடுத்தேன் எக்ஸ்ட்ரா, மீதியெல்லாம் சூப்பர்.
ம்.
ஒரு 5 டன் எடுத்தேன்.
இந்த மண் தன்மை வந்து இப்போ காய்கறிக்கு உகந்ததாக இருக்குது. ஏன்னா மற்ற இந்த பெரம்பலூர் பக்கத்தில் வேறு யாரும் பெருசாக காய்கறிகள்லாம் பண்ணுறதில்ல. இப்போ நீங்கள் பண்ணுறீங்க போது இந்த மண் வந்து ஓகேவா இருக்கா இல்லை எப்படி?
கண்டிப்பாக உகந்த மண், என் மண் வந்து உகந்த மண். நிலத்தை மாற்றிருக்கேன். அவ்வளவும் சோளப்பயிர், இந்த நவதானியங்கள்லாம் விதைச்சி விட்டு இலைமக்கு உரமாக தயார் பண்ணி அதை ஃபுல்லாக எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வயலுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டலாம்புழுக்கு இருக்கு இல்லையா, மேச்சேரி அந்த இந்த ஆடு செம்மறி ஆடு, ஒரு ஏக்கருக்கு ஒரு பெட்டி எரு கையில் அள்ளி வச்சுருவேன்.
இப்போ பந்தலில் இப்படி மிக்சடாக பண்ணுறதுல ஏதாவது பலன் இருக்கா? இல்லை சிங்கிளாக பண்ணாமல் மிக்சடாக பண்ணுறது ஏன் காரணம்?
அந்த மகரந்தம் இல்லை மிக்சடாக பண்ணுறதுக்கு காரணம் என்னமே, ஒரு நாளைக்கு ஒரு மார்க்கெட்டு நம்ம போய் கொடுக்குறோம்னா ஒரு புடலங்காய் 200 கிலோ கொடுத்தா 300 கிலோ கொடுத்தா யோசிக்கிறான் மார்க்கெட்டில் வாங்குறவங்க. இப்போ அதுவே பார்த்தீங்கன்னா பாவை ஒரு 100 கிலோ, பீக்க 100 கிலோ, புடலை 100 கிலோ எடுத்தால் ஒரே ஆள்கிட்ட 300 கிலோ 500 கிலோ எடுத்துக்கிறாங்க.
ம்.
கத்திரிக்காய் ஒரு 200 கிலோ இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. பிரச்சனை இல்லாமல் இருக்குது. நான் இங்கேயே ஒரு 100 150 கிலோ விற்றுறேன்.
ம்.
இப்போ மக்கள்லாம் நிறைய வாண்டட் இப்போ தான் தெரியுது.
ம்.
நிறைய மக்கள் வந்து கும்பகோணம் நீங்கள் பாருங்கள், நேச்சுரலாக பாருங்கள், அதான் தெரியும்.
ம்.
ஒரு நாளைக்கு சனி ஞாயிறுலாம் ட்ராவல்ஸ், அதாவது டூரிஸ்ட் பார்க் மாதிரி என் இடம் ஆயிரும்.
ம். ம்.
வந்து பார்க்கறது போகிறது ஆச்சரியமாக இருக்குது அவங்களுக்கு.
இங்கேயே வந்து வாங்கிட்டு போகிறது. ம்.
எனக்கு ஒன்றும் அதில் இல்லை, அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. பரவாயில்ல, இந்த இடத்துல ஒரு இப்படி பயிர் பண்ணுறாரு சுருளி அப்படின்ற பேர் வருது.
ம்.
பேர் வர்றதுக்கு முன்னாடி சரி பெரம்பலூர்லேருந்து சும்மா ஒரு வாக்கிங் வர மாதிரி கார் எடுத்துகிட்டு வராங்க.
ஆ.
2 கிலோ இதில் 1 கிலோ, அதில் 1 கிலோ, அதில் 1 கிலோ, 4 கிலோ காய் வாங்கிட்டு போகிறாங்க. எனக்கு அது லாபகரமாக இருக்குது.
நீங்கள் நேரடியாக விற்கிறதுனால எவ்வளோ விலைக்கு விற்கிறீங்க?
நான் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ரீட்டைல் விற்கிறாங்க பார்த்தீங்களா மார்க்கெட்டில்.
ஆ.
இன்றைக்கி மார்க்கெட்டில் போய் இப்போ நான் கொடுக்குறது கத்திரிக்காய் நேற்றுக்கு 33 ரூபான்னு கொடுத்தேன்.
ஆ.
நான் இங்கே 30 ரூபானே கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க.
தண்ணீர்லாம் எப்படி பாய்ச்சலாம் வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை அது மாதிரி?
வீக்லி ஒன் டைம் தான். அது நான் கத்திரிக்காய் 5 நாளைக்கு ஒட்டு போடுவேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாவப்பழனுக்கு ஒரு 3 நாளைக்கு ஒட்டு போடுவேன். எல்லாம் ட்ரிப்பு வச்சுருக்கேன், ரெயினோஸ் வச்சுருக்கேன். சில விஷயங்கள்லாம் நான் முடிஞ்ச அளவுக்கு புல்ற நுழையிறது இல்லை, அதாவது பறிக்கிறதுக்கு இதுங்கிறதுக்கு மட்டும்தான்.
அந்த மாதிரி செட்டப் பண்ணிட்டீங்க.
ஆமாம், அப்படி செட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதனால தான் லாபகரமாக இருக்குது. இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் மடையை பிடிச்சி திருப்பிக்கிட்டு நம்மளால் முடியாது. சாயந்தரம் கரெக்டாக ஒரு அரை மணி நேரம்னா அரை மணி நேரம் அவ்வளோதான்.
ம்.
சாயந்தரம் தான் போடுவேன் தண்ணி. காலையில் பறிக்கிறதுக்கு நல்ல நல்ல ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
காய் பல பல டெய்லி பறிக்கணும்.
ம். ம்.
காய்கறியை பொறுத்தளவுக்கு கத்திரிக்காய் கூட ஒரு நாள் டு ஒரு நாள் பறிக்கலாம். பாவை கூட ஒரு நாள் பறிக்கலாம். பீர்க்கனும் புடலையும் டெய்லி பறிக்கணும்.
டெய்லியும் பறிக்கணும். எத்தனை ஆள் பறிப்பாங்க டெய்லியும்?
நான் எனக்கிட்ட நான் ஸ்டாண்டர்டாக ஒரு 10 ஆள் வச்சுருக்கேன்.
வச்சுருக்கீங்க.
10 ஆள் காலையில் வந்து காய்கறி பறிக்கிறது ஒரு 2 மணி நேரம். ஒரு 6:30 to 7 மணிக்கு வருவாங்க, 7:30க்கு வருவாங்க.
ம்.
7:30க்கு தான் ஒரு 9:30 மணிக்குள்ளே பறிச்சிருவோம். 10 மணிக்குள்ளே மார்க்கெட்டு 10:30 ஒரு 11 மணிக்குள்ளே போயிடுவேன். எனக்கு நம்ம காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா அவங்களும் நம்ம காய் வாண்டட் வச்சுருக்காங்க. வந்து சுருளி காய் வருதா வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அது எனக்கு ஒரு பெருமையாக இருக்குது. இயற்கை விவசாயத்துக்கு எல்லாருமே மாறணும். உணவு, அதாவது ஒரு உணவு விஷமில்லா உணர்வு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் நிறைய மோட்டார் வாகனங்கள் அதிகமாக பெருகி போச்சு. மக்கள் விரும்பி வாங்குறது உண்மையாலுமே இயற்கை காய்கறிகளை வாங்கி சாப்பிட்டா நோய் நொடி இல்லாமல் வாழலாம். அது என்னுடைய கருத்து. அதாவது என்னை சார்ந்தவங்களுடைய கருத்து, எங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியெல்லாம் இந்த பார்த்தீங்கன்னா அவரை செடி, இல்லை பாவை செடி, பீக்கன் செடி, அந்த செடிகள்லாம் வைக்கும்போது வீட்டில் இருக்கவங்க அந்த இது வேப்பால சாறு, கருவாட்டுத்தூள், இது மாதிரி தான் இடித்து தெளிப்பாங்க.
ஆ. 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 ம்.
அதனால் நல்லா இருந்துச்சு காய்கறி டேஸ்ட்டு.
ம்.
இன்றைக்கி வர்றது ஃபுல்லாக உரங்கள் தான் இல்லாமல் கொடுக்குறாங்க.
ம்.
அதனால் அதெல்லாம் நிறுத்திட்டு இயற்கை எருவுக்கு பாருங்கள், நான் வச்சுருக்கேன் பாருங்கள், நிறைய எருவை வந்து பாருங்கள் எவ்வளோ எருவு வச்சுருக்கேன்ட்டு. ஏன்னா ஸ்டாக் நம்மகிட்ட ஒரு 5-6 மாடு ஒருங்கிணைந்த பண்ணை திட்டன்ற மாதிரி நான் வச்சுருக்கேன் எல்லாமே. அதாவது எனக்கான பண்ணல, ஒவ்வொரு விவசாயம் இப்படி அனுபவம் வந்துச்சுனாக்க நிச்சயமாக விவசாயத்தை பெருக்கலாம். ஒரு அதாவது உணவு, ஒரு உணவுப் பொருளை ஒரு நல்ல துரிதமாக கொடுக்கலாம், சுத்தமாக கொடுக்கலாம். அது கொடுத்தோம்னா நமக்கு பேர் இருக்கும். ஆனால் 4 சொத்து இருந்து போகுது, அதனால் ஒன்றும் தப்பு இல்லையே.
கரெக்டு தான்.
இப்போ ஒருத்தர்கள் மார்க்கெட்டில் போனோன்னா சொத்து காய்ங்கன்னா ஒரு ப்ரப்போசர் ஐயா சொல்கிறார், எப்பா நல்ல காயில் தான்ப்பா நல்ல பூச்சி போய் உட்காரும் ஏன்ட்ட சொல்லிக் கொடுக்குறாரு. ஆமாங்க அப்படின்னு. அப்போ ஒரு தேன் எடுக்கிற ஒரு பூச்சிக்கு தெரிஞ்ச விஷயம் கூட மனுஷனுக்கு தெரியறதில்லை.
மனுஷனுக்கு இப்போ முதல்ல வந்து உங்களுடைய திராட்சை தோட்டம் பார்த்தோம், அதை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. அது மட்டும் இல்லாமல் காய்கறிகளும் நீங்கள் வந்து நிறைய பண்ணுறீங்க, அதை பற்றி நிறைய ஷேர் பண்ணீங்க. ரொம்பவே உபயோகரமாக இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.